ஏகப்பட்ட பேருக்கு ஒயிட் ஹேர் தாங்க பெரிய பிரச்சனையே. ஒயிட் ஹேரை பிளாக் ஹேராக மாற்றுறதுக்கு இந்த ஒரு ஹேர் டை சூப்பரான ரிசல்ட் தரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்பூனு கரிஞ்சீரகம் எடுத்து தண்ணி விட்டு நைட்டு ஃபுல்லாக நம்ம ஊற வச்சிருவோம். காலையில் அப்படியே ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிட்டு ஒரு சின்ன கிளாஸில் சாதம் வடித்த கஞ்சி தண்ணி, சாதம் வடித்த கஞ்சி தண்ணி உப்பு போடாமல் இருந்தால் இன்னுமே சிறப்பானது. காஃபி தூள், எந்த காஃபி தூள் வேணாலும் பரவாயில்ல, ஒரு ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கிட்டு எல்லாமே ஒன்று சேர கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு வடிகட்டி கருஞ்சீரகத்தை எட்டா எடுத்து வச்சிருவோம். நமக்கு தேவை தண்ணி மட்டும்தான். மருதாணி பொடி, அவுரி பொடி, பொடுதலை பொடி மூணுமே ஈக்குவலாக போட்டுக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கருஞ்சீரக தண்ணியை கொதிக்க கொதிக்க கொதிக்கிற தண்ணியை அப்படியே இதில் ஊற்றி நல்லா கட்டி முட்டி இல்லாமல் கிண்டி விட்டுக்கலாம். தலைக்கு அப்ளை பண்ணுற பதத்துக்கு நம்ம கிண்டி வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாவே பிளாக் கலரில் மாறி இருக்கும் இந்த ஹேர் டை. தலைக்கு முதல் நாள் குளிச்சுட்டு மறுநாளைக்கு தலைமுடி புசு புசு புசுன்னு இருக்கணும். தலையில் தேங்காய் எண்ணெய் இருக்கக்கூடாது. அப்படியேப்பட்ட தலையில் அந்த ஹேர் டையை போட்டுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் கழித்து நல்லா ஊற விட்டு ஷாம்பு போடாமலே குளிக்கலாம், ஷாம்பு போட்டும் குளிக்கலாம். குளித்து பார்த்தீங்கன்னா தலைமுடி கரு கரு கருன்னு இருக்கும், ஒயிட் ஹேரே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.